அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திற்கான தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தோர் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய பிரிவுகளின் கீழ் கொடுப்பனவுகளை ஆறு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்வதற்காக நலன்புரி நன்மைகள் சபை பதினொன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாவை விடுவித்துள்ளது. அவ்வாறெனின் கொடுப்பனவுகள் எப்போது வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும்? வாருங்கள் பார்க்கலாம். வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்ச்சியாக பலருக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொண்ட பலருக்கு மார்ச் மாதத்துக்கு பின்னர் கொடுப்பனவுகள் வழங்கப்படுவது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. அதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசேட தீர்மானத்துக்கு அமைவாக இந்த வேலை திட்டத்தின் முதல் கட்டத்தில் பாதிப்புகளை எதிர்கொண்ட பிரிவின் கீழ் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் வரையிலும், தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தோர் பிரிவின் கீழ் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலும் கொடுப்பனவுகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய பொருளாதார நெருக்கடியை கருத்தில் கொண்டு அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்கான வேலை திட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட மற்றும் இடைநிலை பாதிப்புகளை எதிர்கொண்ட பிரிவுகளின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கான விசேட கொடுப்பனவு வழங்குவதற்கான காலத்தை இவ்வருடத்தின் டிசம்பர் மாதம் வரையில் நீடிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். இதன்படி கடந்த மே மாதம் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இவ்வருடம் ஜூலை மாதம் முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருக்கும் மற்றும் பாதிக்கப்பட்ட பிரிவுகளைச் சேர்ந்த ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் பயனாளிகளுக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. வறியவர்களாக அடையாளம் காணப்பட்ட ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் பயனாளிகளுக்கு மாதாந்தம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு இவ்வருடம் ஜூலை மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் வரை வழங்கப்பட உள்ளது. மிகவும் வறியவர்களாக அடையாளம் காணப்பட்ட நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் பயனாளிகளுக்கு மாதாந்தம் பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இவ்வருடம் ஜூலை மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் வரை வழங்கப்பட உள்ளது. வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்கும் வகையில் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முதலாம் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டம் என இரண்டு கட்டங்களின் அடிப்படையில் இருபத்தி நான்கு லட்சம் பயனாளிகளுக்கு கொடுப்பனவை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.